விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது kay tech solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். நாம் இன்றைக்கி விருதுநகர் மாவட்டத்தில் 2 போர்வெல், அதாவது ஒரே சோலார் ஸ்ட்ரக்சர் அமைப்பை ஏற்படுத்தி 2 போர்வெல்லேருந்து motor 1 motor 2 change system மூலமாக நம்ம தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி, அதற்கு அருகாமையில் உள்ள சொக்கலிங்கபுரத்தில் தான் எங்களுடைய அந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். 7 அடி உயரம் கொண்ட ஜிஏ ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே நம்ம சோலார் பேனலாக மவுண்ட் பண்ணியிருக்கோம். நம்ம இந்த ப்ராஜெக்ட்டுக்கு பயன்படுத்தியிருக்க பேனல் வந்து பார்த்திங்கன்னா லூம் பிராண்டோட 455 வாட்ஸ் மோனோபெர்க் பேனல், 6 பேனல் அந்த ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். எங்களது இந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் சோலார் பேனலுக்கு 25 வருட வாரண்டியும் மோட்டார் அண்ட் கண்ட்ரோலுக்கு 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். விவசாய முதலீட்டுக்கு பாதுகாக்கும் வகையில் 20 அடி உயரம் கொண்ட ஜிஏ பைப்பை அமைச்சு அதுக்கு மேலே ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலான இடிதாங்கி போஸ்ட் அமைச்சு கொடுத்துருக்கோம். எதனால் இதை அமைக்கிறோம் அப்படின்னா, விவசாய இடத்துல ஒரு இடி மின்னல் போன்ற இயற்கை சீற்றங்களிலிருந்து நம்மளோட மோட்டாரு பேனல் அண்ட் கண்ட்ரோலுக்கு சேஃப்டி தர வகையில் இதை நம்ம விவசாய இடங்களை நம்ம அமைச்சு கொடுக்குறோம். கஸ்டமர் தரப்பில் 200 அடி டிஸ்டன்ஸில் 2 போர்வெல் இருக்குது. ஸோ 2 போர்வெல்ல இருந்துமே தண்ணி எடுக்கணுங்கிறது தான் வாடிக்கையாளர் நோக்கமாக இருந்தது. அதுக்கு நம்ம ஒரே சோலார் ஸ்ட்ரக்சர் அமைப்பை தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். எங்களுடைய motor 1 motor 2 change over system மூலமாக 2 போர்வெல்ல இருந்துமே நம்ம தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல கஸ்டமருக்கு ஆல்ரெடி போட்ட போரோட தண்ணி அவுட்புட் தான் இது. ஸோ டோட்டல் போர்வெல் ஆழம் வந்து பார்த்திங்கன்னா 500 அடி. நம்ம 470 அடியில் மோட்டர் இறக்கி 2 HP solar water pump installation பண்ணி ஒரு இஞ்சி தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். இது வந்து கஸ்டமரோட புதுசாக போட்ட போரு. ஸோ இதோட போர்வெல் டெப்த்தும் அதே தான் 500 அடி. நம்ம ஒரு 470 அடியில் மோட்டர் இறக்கி 2 HP solar water pump installation பண்ணி ஒரு இஞ்சி தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். இது எங்களுடைய சோலார் வாட்டர் பம்ப் கண்ட்ரோலர். இதனோட சிறப்பு அம்சங்கள் பார்த்திங்கன்னா மோட்டாரை வந்து மொபைல் மற்றும் மேனுவலாக ஆன் ஆஃப் பண்ணக்கூடிய வசதி, மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே ஆஃப் ஆகக்கூடிய ட்ரைல் அண்ட் ப்ரொடக்ஷன் மற்றும் ரிமோட் மானிட்டரிங் சிஸ்டம், இது போன்ற அம்சங்களோட தான் எங்களோட இந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை நம்ம பண்ணி கொடுக்குறோம். இதே போல் உங்களுடைய விவசாய நிலங்கள் வந்து ஒரு இபி சர்வீஸ் வாங்க முடியாத இடங்களாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஆயில் இன்ஜின் மூலமாக விவசாயம் பண்ணக்கூடிய விவசாய இடங்களாக இருக்கலாம், பூந்தோட்ட சர்வீஸ் மற்றும் இபியோட பேமெண்ட் சர்வீஸ் மூலமாக நீங்கள் விவசாயம் பண்ணக்கூடிய இடங்களாக இருக்கலாம். இல்லை உங்களுக்கு ஒரு குறைவான ஒரு இடங்களாக தான் இருக்குது, அதில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி அமைச்சு அதிலிருந்து தனியாக எடுக்கக்கூடிய இடங்களாக இருக்கலாம். இதுபோல் இடங்களுக்கு நம்ம தமிழ்நாடு முழுக்க சிறந்த முறையில் சோலார் வாட்டர் பம்ப் அமைச்சு கொடுக்குறோம். தேவைப்படுவோர் வீடியோவில் தெரிந்த எங்களுடைய kay tech solar நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி.